வணக்கம். போர்களை பற்றி பல புத்தகங்களும் கட்டுரைகளும் எழுதியுள்ளவர். பல போர்களை ஆய்வு செய்துள்ள, அதன் வரலாற்றை ஆழமாக படித்துள்ள ஒரு ஆஸ்திரிய வரலாற்றாசிரியர், அதோடு இராணுவ பகுப்பாய்வாளருமாக உள்ளவராவார் டோம் கூப்பர். இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் மிக ஆழமாக ஆராய்ச்சி செய்து என்ன நடந்தது என்பதை உலகத்திடம் தைரியமாக சொல்லும் ஒரு நபர் அவர். அவரது வெளிப்படுத்தல் ஒன்றை குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட உள்ள ஊடகங்களில் ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்குகளுக்கு பாதுகாப்பளிப்பது அமெரிக்காதான் என்பதாகும் அவரது அந்த வெளிப்படுத்தல். அதாவது பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை சேமித்து வைத்திருக்கும் மையங்களுக்கு அமெரிக்க இராணுவ அதிகாரிகளின் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்ற ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளிப்படுத்தியுள்ளார் அவர். அவருக்கு பாதுகாப்புத்துறையில் அங்கு பணிபுரிந்தவர்களுடன் பழக்கம் உள்ளதாகவும் அவர்கள் சொன்னதாகவும் இதை பற்றி மிக தெளிவாக தமக்கு தெரியும் என்றும் இந்தியர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது இந்த உண்மைதான் என்று அவர் துல்லியமாக சொல்கிறார். நீங்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற விதத்தில் கூறுகிறார் அவர். பாகிஸ்தானின் அணு ஆயுத தொழிற்சாலைகளுக்கு அல்லது அணு ஆயுதம் பாதுகாக்கப்படும் இடத்திற்கு பாதுகாப்பு வழங்குவது அமெரிக்க இராணுவ அதிகாரிகள்தான், அதில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளும் உள்ளடங்குவர் என்று தெளிவாக குறிப்பிடுகிறார் டாம் கூப்பர். அவர் மிக விரிவாக இந்தியா பாகிஸ்தான் மோதலை மதிப்பிட்ட ஒருவர். இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி மிக பெரும் அளவில் பேசியவர். அவர்தான் சொன்னார், பாகிஸ்தானின் அணு ஆயுத பாதுகாப்பு மையங்கள் உள்ளிட்ட சேமிப்பு மையங்களில் இந்தியா தாக்குதல் நடத்தி உள்ளது, அது பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்தி உள்ளது என்று. பாகிஸ்தானின் கையில் அணு ஆயுதம் பாதுகாப்பானதா என்று உலகம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துள்ளது. அங்கு இந்த அணு ஆயுதங்களை பாதுகாப்பது அமெரிக்காதான் என்ற ஒரு வெளிப்பாடும் அவர் செய்துள்ளார். இது நியாயமாக அனைவருக்கும் இருந்த ஒரு சந்தேகம்தான். காரணம், கடந்த நூற்றாண்டில் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான உறவை நாம் மதிப்பிடும் போது அங்கு அமெரிக்காவின் ஒரு அக்கறை இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்திரா காந்தி காலத்தில் இந்தியா முதல் அணு ஆயுத சோதனை நடத்தியது. அந்த வகையில் நமது நாட்டில் புத்தன் சிரித்தான். அந்த நேரத்தில் நாம் சமாதானத்தை இலக்காக வைத்துத்தான் ஒரு அணு ஆயுத சோதனையை நடத்தினோம். சீனா அணு ஆயுதத்தை கண்டுபிடித்ததால் தான் நாம் அணு ஆயுதம் சோதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அறுபத்தி இரண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் நடந்தது. அறுபத்தி ஏழில் போர் நடந்தது. அதனால் அணு ஆயுதம் நமது பாதுகாப்பிற்கு தேவையாயிற்று. ஆனால் அப்போதும் நாம் பெரிய விமர்சனங்களுக்கும் தடைகளுக்கும் உள்ளாக வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏனோ தொடர் சோதனைகளை அதன் பிறகு இந்தியா நடத்தியிருக்கவில்லை. பின்னர் இந்தியாவின் அணு ஆயுத சக்தி தொடர்பான முழுமையான சோதனைகள் நடப்பது அடல் பிஹாரி வாஜ்பாய் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான். ஆனால் முதன்முறையாக நாம் அணு ஆயுத சோதனையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கிலேயே நடத்தியிருந்தோம். பின்னர் பாகிஸ்தானில் ஒரு பயம் ஏற்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் இயல்பாகவே அமெரிக்கா அணு ஆயுதம் கொடுத்து உதவியிருக்கலாம் அல்லது தயாரிப்பதற்கு உதவி செய்திருக்கலாம். அதனால் அதன் பாதுகாப்பை ஒருவேளை அமெரிக்கா ஏற்றிருக்கவும் வாய்ப்புள்ளது. காரணம், இஸ்ரேல் பாகிஸ்தான் விஷயத்தையும் நாம் இங்கு பார்க்க வேண்டும்.
ஒருபோதும் பாகிஸ்தானின் கைக்கு அணு ஆயுதம் கிடைக்கக்கூடாது என்று இஸ்ரேல் மிகவும் கண்டிப்பாக சொல்லியுள்ளது. காரணம், அது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாகும். அதனால் தான் பலமுறை பாகிஸ்தானில் நடந்த அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சிகளை இஸ்ரேல் தகர்த்துவிட முயற்சித்துள்ளது. இந்தியாவுடன் சேர்ந்தும் முயற்சித்துள்ளது. பல காரணங்களால் அது நடக்கவில்லை. எப்படியோ பாகிஸ்தானின் கையில் அணு ஆயுதம் கிடைத்துவிட்டது. ஆனால் அமெரிக்காவின் அனுமதி இல்லாமல் பாகிஸ்தான் ஒருபோதும் அணு ஆயுதம் தயாரித்திருக்க முடியாது. ஒன்று, பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவே உதவி இருக்கலாம், அல்லது சீனாவோ வேறு யாரோ பாகிஸ்தானுக்கு உதவி செய்தபோது அமெரிக்கா அதற்கு மௌனமாக ஆதரவு தந்திருக்கலாம். அதற்கு பதிலாக இஸ்ரேலின் பாதுகாப்பை அமெரிக்கா உறுதி செய்திருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. காரணம், பாகிஸ்தானிடம் இப்போதும் கூட இஸ்ரேலை முழுமையாக தாக்கக்கூடிய பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எதுவும் இல்லை. அதனால் பாகிஸ்தான் அதை தயாரிக்காமல் இருப்பதற்கு அமெரிக்கா மிகவும் கவனத்துடன் முயற்சி செய்யக்கூடும். மேலும் பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களின் மீது அமெரிக்காவுக்கு ஒரு கட்டுப்பாடு இப்போதும் இருக்கக்கூடும். அதன் காரணமாக இருக்கலாம் அமெரிக்கா எப்போதும் பாகிஸ்தானுடன் உறவை விட்டுக் கொடுக்கவில்லை என்று நாம் யோசித்தால் புரியும். என்னவானாலும் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். பாகிஸ்தான் நடத்தும் பயங்கரவாதத்தில், குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்தில் அமெரிக்காவிற்கோ ஐரோப்பாவிற்கோ எந்த அக்கறையும் இல்லை. அமெரிக்காவையோ அல்லது மேலை நாடுகளையோ பாதிக்காத எந்த விஷயத்தையும் அவர்கள் ஒருபோதும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அதைத்தான் ஜெய்சங்கர் ஒரு முறை சொல்லியிருந்தார். அமெரிக்கர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் அவர்களின் பிரச்சனைகளை மட்டும் உலகம் கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், மற்றவர்களின் பிரச்சனைகளை அவர்கள் தங்கள் பிரச்சனையாக பார்க்க மாட்டார்கள் என்று. உதாரணமாக பின்லேடன் அமெரிக்காவை தாக்கியதால் தான் அவர்களின் எதிரியாக மாறியிருந்தார். அமெரிக்காவை தாக்கியிராவிட்டால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்போது ஹவுதிகளும் ஹிஸ்புல்லாக்களும் அமெரிக்க இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக தாக்குதல் நடத்துவதால் தான் அவர்கள் அமெரிக்காவின் எதிரிகளாக தெரிகிறார்கள். மாறாக வேறு எந்த நாட்டிற்கு எதிராக தாக்குதல் நடத்தியிருந்தாலும் அமெரிக்காவிற்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அதனால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பயங்கரவாதத்தை வேறு விதமாக பார்க்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களின் நாட்டில் ஒரு தாக்குதல் நடத்தாதவரை அல்லது அவர்களின் மக்களை தாக்காதவரை மற்றவர்களால் பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்களுக்கு பயங்கரவாதிகள் அல்ல. அதனால்தான் பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடு என்று எவ்வளவு நாம் சொன்னாலும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் அதை முழுமையாக ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. காரணம், பாகிஸ்தானால் அவர்களுக்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போதாவது பாகிஸ்தான் பயிற்சி அளிக்கும் பயங்கரவாதிகள் அமெரிக்காவையோ ஐரோப்பாவையோ தாக்கும்போது மட்டுமே இந்தியா சொல்வதை அவர்கள் கவனிக்க முன்வருவார்கள். அதுவரை அமெரிக்காவின் இந்த பாதுகாப்பு கவசத்தின் கீழ் பாகிஸ்தானை வைத்திருப்பார்கள். ஒரு கோழி குஞ்சுகளை அதன் சிறகுகளின் கீழ் வைத்திருப்பது போல் பாகிஸ்தானை அமெரிக்கா தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் நடக்கும் எல்லா விஷயங்களின் பின்னணியிலும் அமெரிக்காவின் ஏதேனும் விதத்திலான ஒரு ஈடுபாடு இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதெல்லாம் சரிதான். அமெரிக்கா என்ற கோழி அதன் சிறகுகளுக்குள் வைத்து பத்திரமாக பாதுகாத்த பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கைத்தான் இந்தியா இப்போது தாக்கியுள்ளது.
அப்படியாகும்போது பாதுகாத்த அந்த சிறகில் ஒரு துளையை உருவாக்கித்தான் உள்ளிருந்ததை தாக்கியுள்ளது பாரத தேசம். அதனால் யார் கோழியானாலும் யார்தான் குஞ்சானாலும் அவர்களோடு இருக்க வேண்டும். அதனால் யார் யாருடைய கோழியானாலும் யார் யாருடைய குஞ்சானாலும் அவரவரோடுதான் இருக்க வேண்டும். இந்தியாவை நோக்கி கொக்கரித்தால் சிறகில் துளையிடுவதல்ல, தேவைப்பட்டால் சிறகையும் கோழியையுமே சேர்த்து பொசுக்கும் திறனை கொண்டுள்ளது பாரதம் என்பதை இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல் உணர்த்தியுள்ளது. ஒருவேளை அதனால் தான் அமெரிக்கா இந்த போரை நிறுத்த வேண்டி அவசர கதியில் செயல்பட்டது என்று கருதலாம். எனவே யாரும் யாருக்கும் கோழியாகவோ குஞ்சாகவோ மாற விரும்புவதை பற்றி இந்தியாவுக்கு எந்த கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியாவிற்கு எதிராக என்று வந்தால் பின்னர் அந்த கோழியையும் குஞ்சுகளையும் கொத்தாக தூக்கும் பருந்தாக மாறிவிடும் பாரத தேசம். மற்றவர்கள் எந்திரங்களின் உதவியோடு இன்று கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடித்தவர்கள் பாரதியர்கள். அதாவது இன்று அறிவாளிகள் அல்லது அறிவியலில் சிறந்தவர்கள் என்று சொல்பவர்கள் எல்லாம் எந்திரங்களை முடுக்கிவிட்டு நிகழ்த்தும் கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் தமது எண்ணங்களை முடுக்கிவிட்டு கண்டுபிடித்தவர்கள் பாரதியர். இன்று வரை நமது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு விஷயத்தை கூட தவறு என்று இன்றைய அறிவியலால் நிரூபிக்க முடியவில்லை. இதை எப்படி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த உபகரணமும் இல்லாமல் இந்தியர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று வியப்படையத்தான் செய்கிறார்கள் அவர்கள். ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு என்ன மதிப்பிருக்கும்? உண்மையில் இந்தியர்களை தமது திறன் என்னவென்று உணராத விதத்தில் மாற்றிவிட்டார்கள் மற்றவர்கள். இப்போதுதான் இந்தியர்களாகிய நாம் நமது திறன் என்னவென்று உணரத் தொடங்கியுள்ளோம். நாம் ஒன்றுபட்டு ஒரு மனதோடு செயல்பட்டால் எந்த விஷயத்திலும் நம்மை யாராலும் வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்ள தொடங்கியுள்ளோம். நீண்ட காலம் நமது நாட்டை ஆண்டவர்களுமே கூட இந்தியர்களால் முடியாது என்ற ஒரு தவறான கருத்தை இந்தியர்களின் மனங்களில் வேரூன்ற செய்துவிட்டார்கள். யாருக்காக அவ்வளவு பெரிய துரோகத்தை சொந்த நாட்டிற்கே செய்தார்கள் என்பது தெரியவில்லை. இப்போது தமிழகத்தில் தமிழக மாணவர்கள் நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு தகுதியற்றவர்கள் என்ற விதத்திலான எண்ணத்தை விதைப்பது போலத்தான் இந்திய அளவிலும் நடந்துள்ளது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் பிரதமர் மோடி இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, உலகிற்கே இந்தியாவின் திறன் என்ன, வலிமை என்ன, பெருமை என்னவென்பதை புரிய செய்துள்ளார். எனவே இனிவரும் காலத்தில் இந்தியாவை பகைத்துக் கொண்டு எந்த நாடும் நிம்மதியாக இருக்க முடியாது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். முதலில் நாம் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைய வேண்டும். அதுவரை நமக்கு நூறு சதவிகிதம் ஏற்புடையது அல்ல என்றாலும் சில விஷயங்களில் சிறிய அளவு சமரசங்களை செய்யத்தான் வேண்டும். இப்போது நடந்த சண்டையில் பாகிஸ்தானை இதோடு விட்டுவிட்ட செயலும் அத்தகைய ஒன்றுதான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் போர் வேண்டாம் என்று தவிர்க்க காரணம் நமது பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆனாலும் பாரதத்தின் பகைவர்களுக்கும் பகைவரை காக்க நினைக்கும் கோழிகளுக்கும் சிறகுகளை வெட்டி விடுவோம் என்ற ஒரு வலுவான எச்சரிக்கையை கொடுத்துள்ளோம் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.